ஒவ்வொருத்தரும் வந்து சொல்றாங்க, நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம், இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்ட்டு. எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளவு நாள் பட்ட வேதனைகள் துன்பங்கள் எல்லாம் போதும். நம்ம ஏன் நம்ம வந்து அதிகாரத்துக்கு செல்லக்கூடாது? இப்ப தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு தொகுதியில வந்து பெரும்பான்மையாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு தொகுதி வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ரொம்ப பெரும்பான்மையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மக்கள் ஓட்டு போட்டா போதும், இன்னைக்கு அரசியல் அதிகாரமும் நம்ம கையில இருக்கும். அந்த பொது தொகுதி எங்க இருக்கோ அந்த பொது தொகுதியில தான் நம்மளால நிக்கணும். ஏன்னா நம்ம வந்து பட்டியல் விட்டு வெளியில போறோம். பட்டியல் விட்டு வெளியில போறது நம்மளுக்கு வந்து எஸ்சி தொகுதி தேவை கிடையாது, பொது தொகுதி தான் வேணும். தொழுதுண்டு பின் செல்வார் என்ற வள்ளுவர் வாக்குக்கிணங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளை விடியும் நம்மால் முடியும் என்ற கொள்கை கோட்பாடோடு இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்து இங்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற tamil nadu தேவேந்திர குல வேளாளர் அரசியல் ஒருங்கிணைப்பு குழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண்ணில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குழுவின் அழைப்பை ஏற்று tamil nadu முழுவதிலும் இருந்து சமுதாயத்தின் அரசியல் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை இங்கே முன்வைக்கிறார்கள்.
என்னுடைய கருத்து ஒன்றுதான். கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அரசியலில் அனாதைகளாகத்தான் இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் எந்த அரசியல் கட்சியில் வேணாலும் இருக்கலாம், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே இந்த சமூகத்தை ஒரு வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நீங்கள் அதிகாரத்திற்கு சென்றுவிடக் கூடாது, இந்த சமூகம் அரசியலில் முன்னணியில் போய்விடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இருந்து என்ன பயன் இந்த சமூகத்திற்கு என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தென் மாவட்டத்திலே சாதிய படுகொலைகள் நடக்கிறது. இந்த சமூகம் அரசியல் அடிமலை அடிமைகளாக இருந்து அரசியல் அதிகாரத்திலே இல்லை ஆதிக்க வர்க்கத்தினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இன்று வரை. இப்பொழுது இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எவராவது சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார்களா? பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு போய் மக்கள் பிரச்சனையை கூறியிருக்கிறார்களா? இல்ல ஒரு அதிகாரத்தை பேசியிருக்கிறார்கள் என்றால் என்று ஒன்றுமே செய்தது கிடையாது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டால் சொல்றாங்க, நான் எதுவும் செய்ய முடியாது, நாங்க வந்து அவங்க சொல்றதுக்கு கீழே தான் நாங்க இருக்கிறோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு தான் நாங்கள் இருக்கணும், இல்லைனாக்கா அடுத்த வாட்டி எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறான். Election வரும்போது மட்டும் என்ன பண்றானாக்க, ஐயா நான் உன் சாதி, நான் ஏன் உங்க ஆள் நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறான். ஓட்டு போட்டு இந்த மக்களுக்கு என்ன பயன் செஞ்சாங்கன்னா யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம், இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்ட்டு. எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளவு நாள் பட்ட வேதனைகள் துன்பங்கள் எல்லாம் போதும், நம்ம ஏன் நம்ம வந்து அதிகாரத்துக்கு செல்லக்கூடாது? இப்ப தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு தொகுதியில வந்து பெரும்பான்மையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு தொகுதி வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ரொம்ப பெரும்பான்மையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மக்கள் ஓட்டு போட்டா போதும், இன்னைக்கு அரசியல் அதிகாரமும் நம்ம கையில இருக்கும். அப்ப என்ன காரணம்? மக்கள் இடத்துல புரிதல் இல்லை.
மக்கள் இடத்துல போதுமான விழிப்புணர்ச்சி இல்லை. மக்கள் இடத்துல அரசியல் அதிகாரம் என்னன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கான். போய் இடத்துல போய் சீட்டு ஒரு பிரசிடண்ட்டுக்கு நின்றானா எனக்கு ஏன் அந்த அரசியல் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறான். அப்ப என்ன, அவனுக்கு அந்த அரசியல் அதிகாரம் என்னங்கிறதே தெரியல. அப்ப நம்ம தெரிஞ்சவங்க என்ன பண்ணாக்க அந்தந்த மக்கள் இடத்துல போயிட்டு அந்தந்த மக்கள்கிட்ட அரசியல் அதிகாரம்னா என்ன, எப்படி இருக்கணும், என்ன மாதிரி அதிகாரம் வந்து அரசியல் இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். எழுபத்தி ரெண்டு தொகுதியில வந்து பெரும்பான்மையா இருக்கிற நம்ம ஏன் ஒரு இருபது தொகுதியை செலக்ட் பண்ணி நம்ம நிற்க கூடாது? இருபது சட்டமன்ற தொகுதியில வந்து நம்ம நின்று ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாக்க ஒட்டுமொத்த உலக அரசியல் அரங்கிலே நம்ம ஒரு பேசும் பொருளா மாறிடுவோங்கிறதான் என்னுடைய கருத்து. கண்டிப்பா நாம் நினைத்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். நம்ம நம்ம வந்து ஒரு இருபது தொகுதியை செலக்ட் பண்ணி அந்த செலக்ட் பண்ண தொகுதியில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நம்ம மக்கள் வாழக்கூடிய இடத்துல மட்டும் பத்து பேர் கொண்ட குழு குழுவை வந்து ஒரு அமைங்க. அந்த குழுவுக்கு வேலையே அந்த ஊரில் மட்டும்தான், பக்கத்து ஊர்லலாம் கிடையாது. அந்த ஊரில் அவர்களோட வேலை முடிந்து நிறைய பேர் வந்து பொருளாதார ரீதியாக இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, குடும்ப சூழ்நிலையாக இருக்கும். அதனால நீ ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வேலையை பாரு நம்ம சொல்ல முடியாது. அவர்கள் வேலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாயங்காலம் ஐந்து மணியோ இல்லை ஆறு மணியோ அந்த பத்து பேர் கொண்ட குழு அந்த ஊரில் மட்டுமே அந்த நம்ம மாதிரி நம்ம சமூகத்தில் ஒரு ஆள் நிற்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு அந்த ஊரில் மட்டுமே பிரச்சாரம் பண்ணா, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம களப்பணி செஞ்சு அந்த இருபது தொகுதியை மட்டும் செலக்ட் பண்ணி பண்ணணும்னாக்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேவேந்திர குல வேளாளர்கள் சட்டமன்றத்திலே குரல் ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதைதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குழு என்று வாட்ஸ்அப்பிலே முதல் முதலாக நான் மூன்றாவது நாள் அந்த குழுவில் இணைந்தேன். அப்பொழுதும் இதைத்தான் சொல்லி சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நமக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளை கலைந்து நீங்க எந்த அரசியல் கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த இயக்கத்தில் வேணாலும் இருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இங்கே நிற்பது ஒரு தேவேந்திர குல வேளாளர் சட்டமன்ற உறுப்பினராக நிற்கிறார், அவருக்கு தான் நான் வாக்கு போடுவேன், அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் என்ற உறுதிமொழி ஏற்றால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் அரசியல் அதிகாரமாக ஒலித்துக் கொண்டிருக்கும் என்பதை இந்த வேளையில சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாற்றம் என்பது அடுத்தவர்கிட்ட கிடைக்கக்கூடியது அல்ல. மாற்றம் என்பது உன்னிலிருந்து கிடைக்கக்கூடியது. மாற்றம் என்பது என்னுடையிலிருந்து கிடைக்கக்கூடியது. நான் நினைத்தால் தான் மாற்றம், நீங்க நினைச்சா தான் மாற்றம். இன்னொருத்தவங்களை வந்து நம்ம மாற்ற நினைச்சா அது நம்மளுடைய முட்டாள்தனம். முடிந்தால் முயற்சி எடு, முடியலைன்னா பயிற்சி எடுன்னு சொல்லுவாங்க. முடியும் என்று ஒரு செயலை தீவிரமாகவும் ரொம்ப தீர்க்கமாகவும் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி நம்ம தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தருமே வந்து சமூகத்தின் அரசியல் விடுதலைக்காக தான் வந்திருக்கோம். என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம், என்ன பண்ணணும், எப்படியாப்பட்ட நம்ம களப்பணி செஞ்சா அந்த இந்த தேர்தலில் நம்ம ஆள் வந்து எலெக்ஷன்ல வந்து சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக உட்காருவாரு, அதுக்கான வேலைகள் என்னமோ அது மட்டும் தான் நம்ம செய்யணும். இப்போ இதுக்கு எல்லாரும் நீங்க தயாரா இருக்கீங்களா? எவ்வளவு பேர் தயாரா இருப்பீங்க? ஐயா, நீங்க வந்து எந்த அரசியல் கட்சி வேணாலும் இருங்க, மாற்று கருத்தை நான் சொல்லலை. நீங்க திமுக இருக்கலாம், அண்ணா திமுக இருக்கலாம், இல்லை தமிழக வெற்றி கழகத்தில் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆனா நீங்க வாக்கு போடும்போது மட்டும் நம்ம ஆளு நிக்கிறாரா, நம்ம தேவேந்திர குல சமுதாயத்துல நம்ம ஆளு ஒருத்தர் நிக்கிறாரா, அவருக்கு வாக்களிங்க. நான் நிக்கிறேன், நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில தான் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து பத்தொன்பது தொகுதி வந்து தேவேந்திர குல வேளாளர் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அந்த பத்தொன்பது தொகுதி ரிசர்வ் தொகுதி தான் இருக்கு. பாக்கி இருக்கிற எழுபத்தி ரெண்டு தொகுதியில பத்தொன்பது போச்சுன்னா பாக்கி தொகுதி எல்லாமே பொது தொகுதி. பொது தொகுதியில எந்த அரசியல் கட்சிக்காரனும் நம்ம ஆளுக்கு நம்ம சீட்டு கொடுக்க மாட்டோம். அது நல்லா தெரிஞ்ச விஷயம், உண்மைதானே? நம்மளுக்கு பொதுவில் சீட்டு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த பொது தொகுதி எங்க இருக்கோ அந்த பொது தொகுதியில தான் நம்மளால நிக்கணும். ஏன்னா நம்ம வந்து பட்டியல் விட்டு வெளியில போறோம். பட்டியல் விட்டு வெளியில போறது நம்மளுக்கு வந்து எஸ்சி தொகுதி தேவை கிடையாது, பொது தொகுதி தான் வேணும். அந்த பொது தொகுதியில நின்று தான் நம்ம யாருங்கிறத நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சா தான் மற்ற அரசியல் கட்சிகளாம் நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிப்பான். இது வந்து ஒரு சரியான முன்னெடுப்பு. இது இந்த கூட்டம் வந்து இங்க நடக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நம்மளை வந்து உளவுத்துறை வந்து கண்காணிச்சிட்டு இருக்கான். என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்கன்னு. என்ன பண்ணாலும் உளவுத்துறைக்கு ரிப்போர்ட் போவோம். இன்னொன்னு திராவிட கட்சிக்கு இன்னொன்னு என்ன செய்வாங்க தெரியுங்களா? இப்ப நம்ம சமுதாயமா சேர்ந்து ஒரு ஆளை கேண்டிடேட்டை நிப்பாட்டுவோம் ஒரு தொகுதியில. அப்ப அவன் என்ன பண்ணுவானாக்க, இவனுக்கு ஆப்போசிட்னு ஒருத்தன் நிப்பாட்டுவான். உனக்கு நான் நீ அவனை பெரிய ஆளா, உனக்கு நான் செலவு மாட்டேன், நீ நின்று அவனுக்கு ஏத்து நின்று.
இந்த மாதிரி வேலையை வந்து திராவிடர்கள் சூழ்ச்சி பண்ணுவாங்க. இந்த சமூகத்தில் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் திராவிடம் வந்து பண்ணும். இதுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்க கூடாது. நான் இப்போ வந்து ஒரு ச பொதுவாக சொல்கிறேன், ஒரு நான் வந்து ஒரு இப்போ திருவையாறு சட்டமன்றத்தை நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க நான் வந்து பொது தொகுதியில் தான் நிற்கணும்னு நினைப்பேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது சட்ட சட்டமன்ற தொகுதியில் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக நான் நாமினேஷன் கட்ட போகிறேன். எனக்கு எதிராக இல்லை வேற யாராவது நம்ம சமூகத்தில் நான் நிற்கிறேன் நீ வாபஸ் வாங்கின்னு சொன்னால் தாராளமாக நான் வாபஸ் வாங்கிக்குவேன். ஏன்னாக்க என்னுடைய இலக்கு என் சமூகத்திலேருந்து யாராவது ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக போகணும் மட்டும்தான். அந்த இடத்துல நான் என்னுடைய என்னுடைய கொள்கையை நான் விட்டு கொடுத்து அவர்களுக்காக களை பண்ணி எந்த நேரத்திலையும் எந்த விதத்துலையும் நான் செய்வேங்கிறத இந்த வேலையில சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். இதைத்தான் நீங்க ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக்கொண்டு நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். அதற்காக தான் ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு சமூகத்துக்காக இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களையெல்லாம் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் நான். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. நாம் இந்த இப்போ இருக்கின்ற இப்போ இருக்கின்ற இங்கே சமுதாய சிந்தனையோடு வந்திருக்கின்ற நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தீர்க்கமாக ஆணித்தரமாக நான் இதை தான் செய்ய வேண்டும், இப்படி செய்தால்தான் நாம் இந்த எலெக்ஷன்ல வெற்றி பெற முடியும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல முனை பிரச்சாரம், பல முனை வந்து போட்டி வரும். இந்த பல முனை போட்டியில தான் நம்ம நின்று ஜெயிக்க முடியும். நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்பாங்க எப்போவுமே. தமிழக வெற்றி கழகம் இப்போ வந்து தனியாக நிற்கிறோன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்கும். இந்த மாதிரி பல முனை பிரச்சாரம் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும். இதை தான் நம்ம வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறணும். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு கள ஆய்வு செய்யுங்க. அது வந்து அந்தந்த அந்தந்த மாவட்டத்தில் அங்கே அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னாக்க, எவ்வளோ ஓட்டு நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, நம்ம ஆளுங்க ஓட்டு மட்டும் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மற்ற ஓட்டு எவ்வளோ இருக்குது, ஒரு எண்பது சதவீதம் ஓட்டு இருக்குது, அறுபது சதவீதம் போட்டாலே நம்ம ஜெயிச்சிருவோம்னாக்க அந்த தொகுதியை செலக்ட் பண்ணுங்க. இப்போ கீழ்வேலூர்லாம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம மக்கள் ரொம்ப பெரும்பான்மையாக வாழ்றாங்க. கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதி கீழ்வேளூர் சட்டமன்றத்து வந்து ரொம்ப பெரும்பான்மையாக நம்ம மக்கள் வாழ்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தொகுதியை வந்து செலக்ட் பண்ணுங்க. இம்பார்ட்டண்டாக ஒரு இருபது தொகுதி போதும். இருபது தொகுதியில் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நிப்பாட்டி அவர்களுக்காக வேலை செய்வோம். அவங்க நம்மளுடைய குறிக்கோள் வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்கி அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டமன்றத்துக்கு போக வேண்டியங்கிற கொள்கை மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கணும். வேற எந்த எந்த ஈகோவும் நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது. இதை குறிக்கோளாக செஞ்சனாக்கா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேவேந்திர குல வேளாளர்களின் வாக்கு சட்டமன்றமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.